சோழ சாம்ராஜ்யத்தை சரிய வைத்தவன். முன்னூறு ஆண்டுகள் முடிவில்லாமல் பயணித்த ஒரு பேரரசின் முடிவை வெறும் இருபத்தி மூன்றே ஆண்டுகளில் முடித்து வைத்த ஒரு வெற்றி வீரனின் கதை. அவமானங்கள், சூழ்ச்சிகள், அடிமைத்தனத்தால் விளைந்த காயங்கள் இவையெல்லாம் ஒருவனை கொந்தளித்து எழ வைக்க முடியுமா என்ற கேள்விக்கு முடியும் என்று நிரூபித்து காட்டியவன். ஆண்டாண்டு காலமாக அடிமைகளைப் போல நடத்தியவர்களையும் பாண்டிய நாட்டின் பலம் வாய்ந்த புராதன சின்னங்களை சிதைத்தவர்களையும் சின்னா பின்னமாக்க சீற்றமுடன் கிளம்பிய ஒரு தனி மனிதனின் தனித்துவமான வியூகங்களும் தன்னிகரற்ற வீரமும் தடைகளை உடைக்கும் தைரியமும் கடல் போல் காட்சியளித்த பெரும் சாம்ராஜ்யத்தின் குரல் வளையை கடித்து கொஞ்சம் கொஞ்சமாக அடக்கி வீழ்த்தியது என்றால் அதை வரலாற்றின் உன்னத பக்கம் என கருதி கொண்டாட வேண்டிய தேவை இங்கு இருக்கிறது. பத்தாம் நூற்றாண்டில் தொடங்கி பதிமூன்றாம் நூற்றாண்டின் முதல் காலிறுதி வரை உச்சத்திலிருந்த சோழ பேரரசின் இறுதி அத்தியாயங்கள் வெறும் மூன்றே ஆண்டில் எழுதப்பட்டது. விஜயாலய சோழன் முதல் மூன்றாம் குலோத்துங்க சோழன் வரை மாறி மாறி அடித்து துவைத்த ஒரு தேசத்திலிருந்து.